பல சில இந்த ரெண்டு வார்த்தைகளும் இப்போ பல என்ற வார்த்தை பழைய என்ற வார்த்தையோட புணரும் பொழுதும், சில என்ற வார்த்தை சில என்ற வார்த்தையோட புணரும் போதும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப எளிமையானது தான். இயல்பாகவும் புணரும், வல்லுற்று இட்டும் புணரும், திரிந்தும் புணரும், அவ்வளோதான். இப்போ பல என்கிற வார்த்தை பல என்கிற வார்த்தையோடு சேரும்போது பல பலன்னு இயல்பாக புணரலாம். அல்லது பல பல அப்படின்னு வல்லுற்று மெய்யெழுத்து சேர்த்தும் புணரலாம். அல்லது பற்பல அப்படின்னு இந்த லாவானது இர்ராக மாறியும் புணரலாம். அப்போ இயல்பாகவும் புணரலாம், வல்லினம் மிகுத்தும் புணரலாம், ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக மாறக்கூடிய திரிந்தும் புணரலாம். அப்போ இயல்பு, வல்லுற்று மிக்கு, திரிதல் என்ற மூன்று வழியும் பல பல சில சில புணரும். அதே போல் சில சில அப்படின்னு புணரலாம், சில சில அப்படின்னு புணரலாம், சிற்சில அப்படின்னு புணரலாம். நன்றி, வணக்கம்.